அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு 22/8/2023 முதல் 28/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் அதிர்ச்சியாகவும் வீடு தேடி வரும் தொல்லையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன. ஆனால் அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலிமை வாய்ந்த நவ கிரகங்களிலே அதீத மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடத்தில் சனியின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு தொல்லை இல்லை என்றாலும் கூட அவர் ஆறில் இருப்பது அமோகமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் பின்னோக்கி நகர்வது, வலுவிழந்து சஞ்சரிப்பது சில விஷயங்கள்ல எதிர்பாராத ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில்தான் இருக்கிறது. பெரிய அளவிற்கு காரிய தடைகள் ஏற்படவில்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் மற்றவர்களை பற்றி விமர்சனம் செய்யும் போதும் சரி, மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடும் போதும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக சனி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே தேவையில்லாத சில கருத்து வேறுபாடுகளும் மன சங்கடங்களும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் உத்தியோகம் தொழில் ரீதியாக அவசரப்பட்டு எந்த விதமான முடிவையும் எடுக்கக்கூடாது. சனி பகவான் பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நுழைந்திருக்கிறாருங்க. பொருளாதார முன்னேற்றம் பெரிய அளவிற்கு தடைபடாது என்றாலும் கூட அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு பல்வேறு விதமான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுங்க. இந்த சமயத்தில் வேலை பளு என்பது சற்று அதிகரிக்கலாம், அலைச்சல் அதிகரிக்கலாம். இருப்பினும் அவற்றால் நல்ல ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. மனதில் ஒரு கற்பனையான கவலைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே உங்களுடைய மனதில் எழக்கூடிய கற்பனையான கவலைகளை சற்று விலக்கி வைங்க. சற்று விலக்கி வைப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் புதிதாக தொழில் துவங்குவது, புதிய திட்டங்களை விரிவுபடுத்துவது போன்ற பணிகளை மேற்கொள்வதை விட டிசம்பருக்கு பிறகு மேற்கொண்டால் நல்ல பலன் சனியின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தருணத்தில் அனைத்து விதமான பணிகளையும் சுறுசுறுப்பாக செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதற்கு காரணம் பஞ்சமஸ்தானத்தில் சனி நுழைவதுதான். அது மட்டுமல்லாது நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் அஷ்டமத்தில் இருக்கிறார். குருவிடமிருந்து எந்த விதமான நன்மையும் பெரிய அளவிற்கு எதிர்பார்க்க முடியாது. ஏனென்றால் அஷ்டமத்தில் இருப்பதால் வீடு கட்டுவது உள்ளிட்ட பல பணிகள் தொடர்ந்தாலும் கூட அவற்றில் மறைமுகமாக பல பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தைரியத்துடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு செல்வதை விட பின்வாங்குவதை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. கடகராசிக்காரர்களுக்கு தைரியம் குறைந்த ஒரு மனநிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் வீடு தேடி வரும் தொல்லையாக அமைவதற்கான வாய்ப்பு அதீதமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்க. ஏனென்றால் குரு மட்டும் அஷ்டமத்தில் இல்லை, அவருடன் இணைந்து ராகுவும் சஞ்சரிக்கிறார். ராகுவும் சஞ்சரிப்பதால் இந்த நட்பு காரணமாக நண்பர்களும் பகைவராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் அதிகரிப்பதற்கு பதிலாக கருத்து வேறுபாடு அதிகரிக்கலாம். எனவே கருத்து வேறுபாடுகளை தவிர்த்திடுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனையும் மன வருத்தத்தையும் தான் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுதுங்க. பண உதவி கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறாருங்க. மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது, அசையா கிரகமாக இருக்கக்கூடிய கேது தனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பொருளாதார ரீதியாக மறைமுகமாக சில தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் இந்த தருணத்தில் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி பல்வேறு விதமான காரியங்களில் சின்ன சின்ன காரிய தடையும் தாமதத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவற்றை உணர்ந்து அனைத்து விதமான பணிகளிலும் ஒரு முறைக்கு இருமுறை 4-5 முறை யோசித்து நிதானத்துடன் செயல்பட்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது இரண்டு கிரக நிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமாக இல்லை, குருவும் சாதகமாக இல்லை. ஆனால் சனி பெரிய அளவிற்கு தொல்லை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்பதால் சில விஷயங்களை சமாளிக்க முடிவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. இருப்பினும் கூட நாம் ஒன்று நினைத்தால் வேறு ஒன்று நடக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான விசேஷ தருணங்களில் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது சூரியன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரயஸ்தானத்தில் அமர்ந்தாலும் கூட விரய செலவுகள் அதீதமாக ஏற்படும். ஏனென்றால் பல கிரக நிலைகள் அஷ்டமத்திலும் விரயத்திலும் இருப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். உடல் சார்ந்த விரய செலவுகள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது இவற்றை கட்டுப்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் விரயத்தில் வீற்றிருக்கிறார். அப்படி விரயத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் கிடைத்தாலும் கூட விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதில் பல்வேறு விதமான தாமதங்கள் ஏற்படுகிறது. சுப செலவுகளாக மாற்றலாம். சுப செலவுகளாக மாற்றினால் நிச்சயம் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. இருந்தாலும் உணர்ச்சி வசப்படுவதற்கும் முன்கோபப்படுவதற்கும் சில சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. எனவே அவற்றை உணர்ந்து உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லதொரு மாறுதல் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தில் கன்னி ராசியில் செவ்வாய் அமர்கிறாருங்க. ஜென்ம ராசியில் அவர் அமர்வது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் செவ்வாய் கன்னிராசிக்கு வருவது வற்றாத கடலும் வற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை சொல்வார்கள். அதுபோன்று பல்வேறு விதமான சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. கடல் வற்றி மேகமாக சென்று மழையாக மீண்டும் வந்தாலும் கூட அந்த சுழற்சி ஏற்படுவதற்கு சில கால தாமதமாகும். அதுபோன்றுதான் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சிரமங்கள் நிறைந்திருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. அரசாங்க சலுகைகள் கிடைப்பதில் தாமதம், திட்டத்தை உடனுக்குடனாக மாற்றி மாற்றி கொண்டே செல்வது, மேலும் பல்வேறு விதமான வேலை பளுக்கள் அதிகரிப்பதால் சிறு சிறு பின்னடைவுகளை சந்திப்பது, எதிர்மறையான கருத்துகள் அதிகரிப்பது போன்ற அனைத்திற்குமே மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒத்துழைப்பு என்பது பெரிய அளவிற்கு மற்றவர்களிடமிருந்து கிடைக்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சில ஒத்துழைப்பு கிடைக்க இயலாத ஒரு அமைப்பு என்பது பல்வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. கலைத்துறை, அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சில விஷயங்கள்ல கடன் வாங்காமல் செயல்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகள், செலவுகள் அதிகரித்தாலும் கூட சில விஷயங்கள்ல கடன் வாங்காமலே அனைத்து விதமான செலவுகளையும் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருக்கிறது. இருந்தாலும் அவரும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார் என்பதை உணர்ந்து நிதானத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் சந்திராஷ்டமம் போன்ற நிகழ்வுகள் இல்லை. சந்திரன் மிக வலுவாக இந்த வாரம் முழுவதும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கன்னிராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி இந்த வாரத்தில் சுக்கிரன், சந்திரன் போன்ற கிரகநிலைகள் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும், சனி ஓரளவிற்கு சுமாரான பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பிலும், குரு, ராகு, கேது, சூரியன் மற்றும் செவ்வாய், புதன் போன்ற கிரகநிலைகள் பெரிய அளவிற்கு நன்மை தர இயலாத அமைப்பிலும் இருக்கின்றன. எனவே இவற்றை உணர்ந்து இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். அனைத்து விதமான சிரமங்களும் குறைந்து நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.